ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில போர் நிறுத்தம் சாத்தியமா? இதுதான் இன்றைய உலகத்தின் பொதுவாக எல்லாரும் வந்து கேட்கிற ஒரு கேள்வி. ஏனடா வந்து இப்போ ரீசன்ட்ஸ் டெவலப்மெண்ட்ஸ் அண்ட் என்ன சொல்றது, டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதி ஆன பிறகு, அமெரிக்காவோட ஜனாதிபதி ஆன பிறகு வந்து இந்த இந்த டாக்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக நடக்குது. என்னென்னா வந்து புட்டினுக்கும் ட்ரம்புக்கும் இடையிலான ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு குட் ரிலேஷன்ஷிப் அவங்க இதுவரை காலம் மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்தபடியா இது வந்து சாத்தியமா, இது சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்றதான் இப்போ பேசு பொருளாக இருக்குது. ஆனால் கடந்த சில வாரங்களாக நடக்கிற இந்த டெவலப்மெண்ட்ஸ் அண்ட் இன்சிடென்ட்ஸை பார்க்கும்போது வந்து இது கொஞ்சம் ஒரு வேறு திசையை நோக்கி நகர்ந்து போல தான் தெரியுது. அது என்னென்று பார்ப்போம். 2022 வந்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் வந்து உக்ரைனுக்கு எதிரான போரை வந்து ஸ்டார்ட் பண்ணார். ஸ்டார்ட் பண்ண பிறகு இருந்து வந்து இந்த போர் வந்து கடந்த 3 வருடங்களாக வந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. 3 வருடத்துக்கு மேலதிகமாக நடந்து கொண்டு இருக்குது. இந்த மீன் டைம் வந்து 2 பக்கங்களையும் கடுமையான ஒரு பாதிப்பு, இழப்பு நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லப்படுது. அமெரிக்கன் சோர்ஸ் வந்து சொல்லுது என்னவென்றால் வந்து ஆல்மோஸ்ட் 1.2 மில்லியன் பீப்புள் வந்து இறந்திருக்காங்க இந்த சண்டையில். அதாவது வந்து வேர்ல்டு வார், உலகப்போர், ரெண்டாவது உலகப் போருக்கு பிறகு யூரோப் சந்திச்ச ஒரு மிகப்பெரிய கடுமையான ஒரு யுத்தம் என்று இது வர்ணிக்கப்படுது சிறைய அமெரிக்கன் சோர்ஸால். ஆனால் வந்து ரஷ்யாவோ உக்ரைனோ வந்து உறுதியான சரியான தகவல்களை வந்து மக்களுக்கு கொடுக்கவில்லை என்பதுதான் இப்போ இந்த அமெரிக்க சோர்ஸ்ன்றதும் பொதுவாக இருக்க எல்லாருடைய குற்றச்சாட்டும் வந்து எவ்வளவு துல்லியமான சேதாரம் இழப்பு என்றது வந்து யாராலும் எப்பயுமே வந்து கணிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஏன்னா வந்து உறுதிப்படுத்தப்பட்ட சோர்சஸால வந்து அதை வெரிஃபை பண்ண முடியல. இந்த மீன் டைம் வந்து இப்போ வந்து ரஷ்யா புட்டின் வந்து உக்ரைனுக்கு அகேன்ஸ்டான தாக்குதலை வந்து கொஞ்சம் கடுமைப்படுத்தியிருக்கிறான்னு தான் சொல்ல வேண்டும். ட்ரோன்ஸ் தாக்குதல்ல இருந்து ஆர்ட்லரி தாக்குதல் வந்து கடுமையாக இப்போ வந்து உக்ரைன் நோக்கி நடக்குது. இந்த மீன் டைம் வந்து ரஷ்யா வந்து கொஞ்சம் சண்டையில கொஞ்சம் முன்னேறி கொண்டு செல்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்குது. இப்ப இருக்கிற சோர்ஸின் படி சொல்றாங்க என்னன்னா வந்து அதாவது வந்து 5ல் 1 பங்கு உக்ரைன் நிலத்தை வந்து ரஷ்யா தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது என்று கூறப்படுது. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் சேட்டலைட் மேப்பில் இருந்தும் இதர பல டெக்னாலஜிலிருந்து பெறப்பட்ட மேப்பில் இருந்தும் இது அறியக்கூடியதாக இருக்குது. ரஷ்யா கொஞ்சம் ஒரு முன்னேற்றகரமான நிலையில தான் இந்த சண்டையில இருக்குது. அதன் பிறகு வந்து நடந்த ஒரு டெவலப்மெண்ட் என்ற வந்து புட்டினுடைய அந்த கடுமையான தாக்குதல்ல இருந்து வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து கூறியிருக்கிறார், உக்ரைனுக்கு தாங்கள் வந்து ஆயுத சப்ளையை திரும்பவும் ஸ்டார்ட் பண்ண போறதாகவும் உக்ரைனுக்கு இந்த போருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தாங்கள் வழங்க போவதாகவும் கூறியிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். அதாவது வந்து தான் சண்டையை நிறுத்தியே தீருவேன், முதலாவது நாளிலே சண்டையை நிறுத்துவேன் என்று சூளுரைத்து கொண்டு வந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்து இப்ப வந்து இந்த என்ன சொல்றது, தான் சண்டைக்குரிய ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்குவதாகவும் அண்ட் இந்த மீன் டைம் அவர் எடுத்திருக்கிற அடுத்த ஆயுதம் தான் இந்த டேரிஃப். அதாவது வந்து 50% டேரிஃப் வந்து ரஷ்யா மேலேயும் சாங்ஷன்ஸ் நிறைய தடை உத்தரவுகளையும் விதித்திருக்கிறார். 50% டாக்ஸ் 50 நாட்களுக்குள்ள ஒரு போர் நிறுத்தத்துக்கு ரஷ்யா வர வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் இதை தான் இந்த வரி விதிப்பை வந்து உடனடியாக அமுல்படுத்துவேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இது அனைவருக்கும் அறிந்தது தான். டொனால்ட் ட்ரம்ப் ஒரு விஷயத்தை சாதிக்க விரும்பினால் அவர் கையில் எடுக்கிற முதலாவது ஆயுதம் இந்த வரி விதிப்பு தான்.
நிறைய நாடுகள் அடிபணிந்திருக்கின்றன இந்த வரி விதிப்பு. எந்த வந்து அவங்க அமெரிக்காவை பகைத்துக் கொண்டு வந்து இந்த என்ன சொல்றது, இந்த வர்த்தக உலகத்தில் வந்து தங்களால் போட்டி போட முடியாது என்று அவர்கள் நன்கு அறிந்தவர்கள். இதன் காரணமாக தான் அவர்கள் போடும் நிபந்தனைக்கு உக்ரைன் கூட ஒரு மினரல் ஒப்பந்தத்துக்காக ஓவல் ஆஃபீஸுக்கு வந்து ட்ரம்போடு சண்டை பிடித்து விட்டு பிறகு திரும்பி சென்று அந்த மினரல் அக்ரிமெண்ட்ல சைன் வைத்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். இப்ப சமீபத்தில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவத்தில் அதுவும் ஒன்று. இப்ப பார்க்கும்போது வந்து ரஷ்யா வந்து இந்த போர் நிறுத்தத்தில் ஆர்வம் காட்டாததுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து என்னென்று ரஷ்யா பிரதமர் நினைக்கிறாராம். அதாவது வந்து மேற்குலக நாடுகள் தன்னுடைய டிமாண்ட்ஸ், அதாவது வந்து தன்னுடைய தேவைகளை வந்து ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை என்றும், அவைகள் அதை சீரியஸ் கன்சர்ன்ஸாக வைத்திருக்கவில்லை என்றும், அதன் காரணமாகத்தான் தான் கொஞ்சம் சண்டையை தீவிரப்படுத்தி இருப்பதாக கூறுகிறார். எப்பொழுது வந்து மேற்குலக நாடுகளும் அமெரிக்காவும் வந்து இதை ஒரு சீரியஸாக, அதாவது வந்து கடுமையாக கையாள போகணும். அதாவது வந்து இது ஒரு என்ன சொல்வது, தன்னுடைய டிமாண்ட்ஸ், அதாவது வந்து அந்த போர் நிறுத்தத்துக்குரிய நிபந்தனைகள் வந்து கட்டாயமாக அமுல்படுத்தப்படவே வேண்டும். இல்லாவிட்டால் சீஸ்ஃபயர் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்ற நிலையில தான் ரஷ்ய அதிபர் இருப்பதாகவும், இந்த அடுத்ததாக வந்து இந்த சண்டைகள் எல்லாம் வந்து இப்ப ரஷ்யாவோட டிமாண்ட்ஸை வச்சு பார்க்கும்போது முதலாவது டிமாண்ட் வந்து நேட்டோல வந்து உக்ரைனை சேர்ப்பதென்ற பேச்சுக்கே இடமளிக்க கூடாது என்று. இப்ப நேட்டோல வந்து ஒரு நாடு சேர்ந்து விட்டால் அந்த நாட்டுக்குரிய ஆயுத உதவிகள், பொருளாதார உதவிகள் அனைத்தையும் வந்து நேட்டோவில் இருக்க அங்கத்துவ நாடுகள் அனைத்தும் வழங்கும். இது வந்து ரஷ்யா தன்னுடைய சொந்த பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக கருதுகிறது, பிரதானமாக கருதுகிறது. அதன் காரணமாக தான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வந்து நேட்டோவில் வந்து உக்ரைனை வந்து கடுமையாக எதிர்க்கிறார். இதர பல நாடுகள் சோவியத் யூனியன் பிரிந்த பிறகு வந்து பிரிந்த அனைத்து என்ன சொல்வது, பெரும்பாலான நாடுகள் வந்து நேட்டோவோடு சேர்ந்து இருக்கின்றன அல்லது மேற்குலகத்தை அண்டியே தங்களுடைய அனுசரணைகளை வழங்கி கொண்டிருக்கின்றன. எனக்கு நாம் அறிந்த வகையில் வந்து பெலாரஸ் மட்டும்தான் ரஷ்யாவின் பக்கம் நிற்கின்றது சோவியத் யூனியன் உடைவுக்கு பிறகு. இதனால் வந்து விளாடிமிர் புட்டின் தன்னுடைய என்ன சொல்வது, ஒரு சோவியத் எம்பையரை உருவாக்குவதற்கு முயற்சிக்கிறாரா என்னவோ தெரியவில்லை. ஆனால் அவர் தன்னுடைய நிபந்தனைகள் வந்து மேற்குலக நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்படும் வரை, ஒரு செயல் வடிவத்திற்கு வரும் வரையிலும் தான் இந்த போரை கைவிடப் போவதில்லை என்ற ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கின்றார். அண்ட் இந்த சாங்ஷன்ஸ் வந்து பொதுவாக வந்து ரஷ்யன் அதிபர் வந்து இதில் வந்து பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை. என்ன காரணம் என்றால் வந்து ஏற்கனவே ரஷ்யா கடுமையான பல அமெரிக்க மேற்குலக தடைகளுக்கு மத்தியில் தான் இந்த பொருளாதாரத்தை என்ன சொல்வது, எதிர்பார்த்ததை விட அதிகமாக ரஷ்யாவின் பொருளாதார வளர்ச்சி வீதம் இருப்பதாக மேற்குலக நாடுகள் கருதுகின்றன. ரஷ்யா வந்து இதற்கு அடாப்ட் ஆகிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். தாங்கள் வந்து இப்படியான நிலைகளையும் சமாளிக்கக்கூடிய நிலைக்கு ரஷ்யா முன்னேறி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். பார்ப்போம் இது எதை நோக்கி போக போகிறது என்று, இன்னும் வருங்கால நாட்களில் வந்து என்ன மாதிரியான நிலைமை நடக்கும் என்று. போர் நிறுத்த உக்ரைனுக்கு வந்து அமெரிக்காவின் ஆயுதங்கள் அதிகமாக வழங்கப்பட்டால் இந்த சண்டை மேலும் உக்கிர நிலை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பார்ப்போம் இந்த சண்டை எந்த திசையை நோக்கி நகரப் போகின்றது என்று. ஆனால் புட்டின் வந்து கடும் ஒரு பிடிவாதத்தில் இருக்கின்றார். சண்டை வந்து தன்னுடைய டிமாண்ட்ஸ் ஏற்றுக்கொள்ளப்படும் வரை சண்டை நிறுத்தம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று.